ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் thatta payaru sadam எப்படி பண்ணுறதுன்ற thatta payaru sadam recipe பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து வெங்காயம், ஒரு வெங்காயம் நான் வந்து கம்மியாக தான் செய்ய போகிறேன் தம்பிக்கு அளவுக்கு. அதனால் ஒரு வெங்காயம், ஒரு 2 தக்காளி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பூண்டு, பச்சை மிளகாய், 2 காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாய் வந்து சும்மா அப்படியே முழுசாக தான் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ளேவருக்காக. இவ்வளோ தான். அதுக்கப்புறம் தட்டைப்பயிரை வந்து சுடு தண்ணி ஊற்றி காலையில் ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக சுடு தண்ணி ஊற்றி ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் ஊற வச்சுருக்கேன். ஓவர் நைட் ஊற வைக்க வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் வீட்டில் செய்கிற சாப்பாட்டு அரிசி ஒரு 1.25 ஆளாக்கு அப்படி ஊற வச்சுருக்கேன் நான். இது ஒரு 1.25 ஆளாக்கு, இது ஒரு அரை ஆளாக்கு ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி thatta payaru sadam எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சு எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போது கடுகு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு மிளகாய், பூண்டு, வெங்காயம், தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நல்லா வதங்கிருச்சு பாருங்க, சூப்பராக. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து மிளகாத்தூள், அதாவது குழம்பு மிளகாய்த்தூள், கரம் மசால் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு எடுத்து சேர்த்து வச்சுருக்கேன் நான். இதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க thatta payaru சேர்த்துக்கலாம். thatta payaru சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். கையோட அரிசியும் சேர்த்துட்டு நல்லா கிளறி அரிசியும் தட்டைப்பயிரும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எப்போவுமே வந்து டெய்லி வந்து ஒரு பயிர், ஏதாவது ஒரு பயிர் போட்டு சாப்பாடு செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. நமக்கு வீட்டுக்கு நமக்கு செய்யாட்டியும் ஒரு ஆளாக்கு போட்டு காலையில் கொண்டக்கடலை, தட்டைப்பயிறு, பச்சை பாசிப்பயிறு, துவரம்பருப்பு இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தும் கூட. அவிச்சு சாப்பிடாத குழந்தைகள் கூட இந்த மாதிரி ரைஸாக பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த பயிரில் இருக்க தேவையான சத்துக்கள்லாம் குழந்தைகளுக்கு கிடச்சிரும். இது மாதிரி டெய்லி ஸ்கூலுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு பயிறு சாதம்னு சொல்லி பண்ணி கொடுங்க. நீங்கள் அதில் கரம் மசால் சேர்த்தாலே அவங்களுக்கு அந்த பிரியாணி டேஸ்ட்டில் வந்து சூப்பராக சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. கரம் மசால் கூட நான் வீட்டில் தான் அரைச்சி வச்சுருக்கேன். வச்சுட்டு அதை தான் சேர்த்துப்பேன். இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க.
நல்லா எல்லாம் சேர்ந்து வதங்கி எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்தாச்சு பாருங்கள் இந்த அளவுக்கு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது மொத்தமாக வந்து நான் 2 ஆளாக்கு போட்டிருக்கேன். 1.5 ஆளாக்கு அரிசி, அரை ஆளாக்கு பருப்பு. அதனால 2.5 ஆளாக்கு போட்டிருக்கனால, 2 ஆளாக்கு போட்டிருக்கனால 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் 4 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டுட்டு ஒரே விசில் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு விசில் தான் வைப்பேன். எனக்கு ஒரு விசிலே நல்லா பொல பொலன்னு அழகாக வெந்து வந்துடும். ஏன்னா ரெண்டுமே ஊறிடுச்சு அரிசியும் பருப்பும். அதனால தட்டைப்பயிரும் அரிசியும் நல்லா ஊறி இருக்கனால எனக்கு வந்து ஒரு விசிலில் நல்லா வெந்து வந்துடும். ஒரு விசில் விட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ நல்லா குக்கர் மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டுட்டு ஒரு விசிலில் இறக்கிட்டோம்னா thatta payaru sadam ரெடி. ஒரு விசிலில் ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணி ரிலீஸும் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. பாருங்க, சூப்பராக வந்திருக்கு பாருங்க. thatta payaru sadam சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்க. ஒரே விசிலில் அழகாக வெந்து நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு.